சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ராசிக்கு அதிபதி பாத்தீங்கன்னா சூரிய பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதம். மக நட்சத்திரத்துக்கு கேது பகவான் அதிபதி. அதே மாதிரி பூரம் நட்சத்திரத்துக்கு சுக்கிர பகவான் அதிபதி. உத்திரம் நட்சத்திரத்துக்கு சூரியன் தான் அதிபதிங்க. சோ பொதுவா இந்த ராசியை எடுத்துக்கிட்டோம்னா பூர நட்சத்திரக்காரங்க நல்லா இருப்பாங்க, மகம் நட்சத்திரக்காரங்களும் நல்லா இருப்பாங்க. பெரிய பெரிய பதவியில இருக்கிறவங்க எல்லாம் மகம் நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்க. பொதுவா சிம்ம ராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்க செய்யும். திருமணம் பண்றதுல தடை இருக்கலாம், இல்ல இத மாதிரி ரொம்ப முயற்சியெல்லாம் முயற்சி பண்ணி திருமணம் பண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் பொதுவாவே சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கும். சிம்ம ராசி வந்து ஒரு ஆண் ராசி. சிம்மம் அப்படின்னாலே சிங்கம் தான். சிங்கம் மாதிரி நட்சத்திர கூட்டங்கள் இருக்கும். இந்த ராசிக்கு வந்து நெருப்பு ராசி அப்படின்னு தான் சொல்லலாம் சிம்ம ராசிக்கு. சோ சிம்ம ராசிக்காரங்க வந்து ரொம்ப கோவப்படுறது, உணர்ச்சி ப உணர்ச்சி வசப்படுறதுலாம் இயல்பான ஒரு குணமா இருக்கும். முன் கோபம், பதற்றப்படுறது. பொதுவா இவங்க வந்து இவங்களுடைய காரியங்களை நிதானமா பண்ணாங்க அப்படின்னாலே அதுல வெற்றி பெறுவாங்க. இதெல்லாம் சிம்ம ராசி அன்பர்களுக்கான பொதுவான ஒரு பலன்களாகவே இருக்கும். பொதுவா சிம்ம ராசி அன்பர்கள் பன்னெண்டு ராசியிலேயே சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமத்துல இருக்காங்கன்னா அந்த கிராமத்துல ஒரு வில்லேஜ் பிரசிடென்டாகவோ ஒரு எம்எல்ஏவாகவோ இல்ல ஒரு அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி அடைகிறவங்களாகவோ இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. இப்போ சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய பதவியில இருப்பாங்க. அவங்களுடைய ஆளுமையை நிரூபிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பொதுவா சோம்பேறித்தனமா சில பேர் இருப்பாங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவங்களுக்கு இருக்கும். மறைவிடங்கள்ல வந்து அரிப்பு, மூலவியாதி இத மாதிரியான விஷயங்கள் கூட சில சிம்மராசி அன்பர்களுக்கு வருக்கும் வரும். இவங்க உடம்பு வந்து எப்பயுமே ஒரு சூடான உடம்பா இருக்கும். அதனால குளிர்ச்சியான பொருட்களை எடுத்துக்கிறது நல்லது. இளநீர் எடுத்துக்கலாம். குளிர்ச்சியான உணவுகளை அடிக்கடி எடுத்துக்கலாம். இத மாதிரி குளிர்ச்சியான உணவுகள் எடு எடுக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சூடு அதிகமாகாம பாத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க சிம்மராசி அன்பர்களே. நெய் சேர்த்துக்கலாம். சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனங்கள்ல நீங்க ரொம்பவே கவனமா போகணும். ஸோ வண்டி வாகனங்கள் இயக்கும் பொழுது நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். எழுபதுக்கு மேல கண்டிப்பா சிம்மராசி அன்பர்களுக்கு வயசு இருக்கும். கண்டிப்பா எழுபது தொடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆயுள் பலம் அதிகமாகவே இருக்கும். சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அப்பாவை மாதிரி இருப்பாங்க. இப்போ கடகராசி வந்து அம்மா மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய தந்தையின் குணநலன்களை பெற்றவர்களாகவே இருப்பாங்க. இயற்கையிலேயே இவங்க வேகமா இருக்கின்ற காரணத்தால இவங்க சொன்ன சொல்ல இவங்க ஒரு வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை மதிப்பாங்க.
அந்த வார்த்தையை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக ஈடுபடுறவங்களா இருப்பாங்க. வாக்குஸ்தானாதிபதி புதனா இருக்கிறதால ரொம்ப சாமர்த்தியமான பேச்சுடையவங்களா இருப்பாங்க. எந்த சூழ்நிலையிலுமே ஒரு பேச்சு பேசி அந்த காரியத்தை சாதிப்பாங்க. கொஞ்சம் பிடிவாதமும் கோபகுணமும் இவங்க கிட்ட இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலுமே கொஞ்சம் குழப்பத்திலேயே இருப்பாங்க. பண்ணலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி குழப்பமா இருந்தாலும் இவங்க எடுத்த முடிவை தான் மற்றவங்களும் செய்யணும் அப்படின்ற மாதிரியான பிடிவாத குணம் இவங்க கிட்ட இருக்கும். பொதுவா நீண்ட ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கு பிறகு ஒரு காரியத்தை செயல்படுத்துறாங்கன்னா அந்த காரியம் கச்சிதமா முடியும் சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும். சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. கௌரவத்துக்கும் நேர்மைக்கும் தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்கிறது நல்லது. சிம்மராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய பெயரையும் கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த சூழ்நிலையிலும் வேகமா இருக்காம விவேகமா செயல்பட்டீங்கன்னா ரொம்பவே நல்லது. குடும்பம் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது சிம்மராசி அன்பர்களுக்கு தனஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி புதன் அப்படின்றதால குடும்பம் நல்ல அமைதியாகவும் இருக்கும். உங்களுடைய குடும்பம் நீங்க வந்து தந்தையின் மூலமான ஆதரவு உங்களுக்கு நிறையவே கிடைக்கும், லாபமும் கிடைக்கும் அப்பா அம்மா மூலமாக. சிம்மராசி அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடம் தந்தை, அந்த இடம் வந்து பாதகஸ்தானம். ஸோ அப்பாவுக்கும் உங்களுக்குமான சில கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு சிம்மராசிக்கு கொஞ்சம் இயற்கையாகவே இருக்குன்னு சொல்லலாம். பொதுவா உங்களுக்கு அம்மா சப்போர்ட் பண்றவங்களா இருப்பாங்க. உங்களுக்கு சகோதர சகோதரிகள் வந்து ரொம்பவே பாசமா இருப்பாங்க. சகோதர சகோதரிகள் மீது தொடர்புகளும் ஒரு சில பேருக்கு இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான். ஸோ அதனால பார்க்கும் பொழுது சிம்மராசி அன்பர்களுக்கு தைரிய ஸ்தானாதிபதியும் சுக்கிர பகவான் தான். ஸோ ஒரு படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை வந்து கிடைக்கிறது கஷ்டம். நீங்க தொழில் செய்யறதை விட வேலை பார்க்கறது உங்களுக்கு நல்லதுதான். திருமணத்துக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை உயர்வானதாகவே இருக்கும். உங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு பார்க்கும் பொழுது எப்படி பார்த்தாலுமே நாற்பது வயசுக்கு மேல ஒரு நல்ல யோகமே இருக்கும். திருமணம் ஆகாம இருக்கவங்க பார்க்கும் பொழுது நாற்பது வயசுக்கு மேல அவங்களுடைய வாழ்க்கை தன்மையே மாறிடும், சூப்பர் ஆயிடும், பயங்கரமா இருக்கும். தொழில் வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் எந்த தொழில் பண்ணாலுமே அதுல உங்களுக்கு கூட்டு தொழில் நீங்க செய்யக்கூடாது. சிம்மராசியில பிறந்தவங்க ரத்த சம்பந்தம் வச்சவங்க கூடயும் சேர்த்து நீங்க கூட்டணி தொழில் பண்ணவே கூடாதுங்க. நீங்க தலைமை பதவியில இருக்கும் பொழுது உங்களுக்கு ஆப்போசிட்டா வரவங்க உங்களை கீழே தள்ளி விடணும்னு நினைப்பாங்க. ஸோ கூட்டு தொழில் பண்றது நல்லதல்ல. பொதுவா எங்கேயாவது சம்பளம் வாங்குற மாதிரி வேலையாளா இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏற்றுமதி பண்ணலாம், ஏற்றுமதி பண்ணலாம், இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். உணவுத்துறை எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்கும். பொருளாதாரம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பொதுவான நமக்கு சம்பாத்தியமும் பணமும் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் அதிபதி புத பகவான். ஸோ கண்டிப்பா வந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நிறைய ஐடியாஸ் வந்து கிடைக்கும். ஒரு கம்பெனில வேலை செஞ்சாலுமே உங்களால அந்த கம்பெனியே வந்து முன்னுக்கு வரும். அது மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்கத்துல உயர் அதிகாரிகளாகவும் நீங்க க இருப்பீங்க. எந்த நிறுவனத்துல இருந்தாலுமே அந்த நிறுவனத்துல தலைமை பண்பு உள்ளவங்களாகவே இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலம் இருக்கும். கவர்மெண்ட் சைட்ல இருந்து பார்க்கும் பொழுது பொதுவா பிசினஸ் போன்ற விஷயத்துல இந்த சிம்மராசி அன்பர்கள் போகும் பொழுது மற்றவங்களுடைய ஆலோசனையை கேட்டு நல்லா யோசிச்சு பண்றது ரொம்பவே நல்லது. வீடு, மனை, வாகனம் வாங்கும் பொழுது ரொம்பவே கவனமா இருக்கணும். இல்லைன்னா அதுல நஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்ல நீங்க ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பணத்தை வந்து சரியா மெயின்டைன் பண்ண முடியாத சூழ்நிலை வந்துடும். ஸோ வீடு வந்து உங்களுக்கு செவ்வாய் அதிபதி அப்படின்றதால கண்டிப்பா உங்களுக்கு வீடு அமைஞ்சிருங்க. நீங்க வந்து வீடு வாங்கிட்டு அதை குடி இல்லாம வாடகை விடுற மாதிரியான சூழ்நிலை கூட உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. வீடு வாங்குறீங்க அப்படின்னா பொதுவா வந்து மனைவி பெயர்ல வாங்குறது ரொம்பவே நல்லது. இல்ல உங்களுக்கே வீடு வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா வீடு யோகம் உண்டு. கூ கூட்டா கூட வாங்கலாம். அம்மா பேர்ல சேர்த்துக்கிறது, மனைவி பேரை சேர்த்துக்கிறது, இந்த மாதிரி குழந்தைங்க பேரை சேர்த்துக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, தெற்கு, இந்திர மூலைன்னு சொல்லக்கூடியவாங்க. இந்த தெற்கு, வாயு மூலை, ஈசான்ய மூலை இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. மனை வாங்கி வீடு கட்டுறதை விட கட்டிய வீடு வாங்கலாம். உங்களுக்கு ரெண்டுமே நல்லதுதான். மனை வாங்கி நீங்க வீடு கட்டிக்கலாம், இல்ல கட்டின வீடுமே வாங்கிக்கலாம், இல்ல பிளாட்டா கூட வாங்கிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை தாங்க கொடுக்கும். சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கன்னி மூலை, அதாவது தென்மேற்கு மூலை உயர்ந்து இருக்கிறது நல்லது. வீட்டுல வந்து துளசி, வில்வம், நெல்லி, எலுமிச்சை இதெல்லாம் வளர்க்கும் பொழுது அதிர்ஷ்டம் உங்களை தானாக தேடி வருங்க. வாகன யோகம் உங்களுக்கு இருக்கு. அடிக்கடி வாகனத்துல போகும் பொழுது நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அமையக்கூடிய மனைவி இல்ல துணைவர் சொல்லும் பொழுது கணவனோ இல்ல மனைவியோ உங்களுடைய வாழ்க்கை துணை ரொம்பவே சிறப்பா இருப்பாங்க. அவங்களால உங்களுக்கு நல்ல ஒரு குணமாவே கிடைப்பாங்க. உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய வாழ்க்கை துணைவர் கிடைப்பாங்க. பொதுவா வாழ்க்கை துணைவர் பேச்ச நீங்க கேட்கும் பொழுது உங்க வாழ்க்கையில நீங்க கண்டிப்பா முன்னேறுவீங்க. நீங்க வந்து வாதாடக்கூடிய தொழில் இல்ல ஜட்ஜா வர்றது இந்த மாதிரி தொழில் கூட நீங்க பண்ணலாம். அதுவும் ஒரு சில பேருக்கு ரொம்பவே சிறப்பா இருக்கும். ரொம்ப ரேரா வந்து சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு சிலருக்கு இரண்டு திருமணம் இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து திருமணத்துல ஆகாம இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சிம்மராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் திருமண தடை நிறைய பேருக்கு இருக்கும்.
சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய தனியார் நிறுவனங்கள்ல உயர்ந்த பதவிகள்ல மேனேஜரா இருக்கிறது, இராணுவம் சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கிறது, மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கிறது, மார்க்கெட்டிங்ல இருக்கிறது, ஏற்றுமதி இறக்குமதி பண்றது, இதெல்லாம் வந்து சிம்மராசி அன்பர்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் மேஷம், தனுசு, கும்பம் இந்த மாதிரி ராசியில பிறந்தவங்களை திருமணம் பண்ணா வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. இந்த ராசிக்கு பொருந்தாத நட்சத்திரம் அப்படின்னு எண்ணும் பொழுது மகம் நட்சத்திரத்துக்கு ஆயில்யம் புனர்பூசம் பொருந்தாதுங்க. பூரம் நட்சத்திரத்துக்கு ஆயில்யம் புனர்பூசம் ரோஹிணி இதெல்லாம் பொருந்தாது. உத்திரம் நட்சத்திரத்துக்கு சித்திரை விசாகமும் பொருந்தாதுங்க. மற்றபடி உங்களுடைய சுய ஜாதகத்துல நீங்க பொருத்தம் பார்த்து திருமணம் பண்றது நல்லது. சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிடிவாதத்தை விட்டுட்டு இருக்கும் பொழுது உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க விநாயகர் சிவபெருமான நீங்க வழிபாடு பண்றது ரொம்பவே நல்லது. கிழக்கு தெற்கு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ஒன்று மூன்று ஏழு இந்த எண்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்களாக இருக்கும். ஞாயிறு புதன் வியாழன் கிழமை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். வெள்ளை சிகப்பு இந்த நிறங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பூரம் நட்சத்திரத்துக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சிவபெருமான நீங்க வணங்கலாம், மகாலட்சுமியை வணங்கலாம். உங்க வீடு தெற்கு கிழக்குல இருக்கணும். உங்களுக்கு ஒண்ணு மூணு ஆறு இந்த எண்கள் ராசியான எண்களாக இருக்கும். ஞாயிறு வியாழன் வெள்ளி இந்த கிழமைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். வெள்ளை இந்த மாதிரி கொஞ்சம் மைல்டான கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சிவன், ஐயப்பன், இல்லை இல்லை எல்லை தெய்வம், காவல் தெய்வங்கள், ஐயனார், வீரனார், முனீஸ்வரன் இதெல்லாம் வணங்கும் பொழுது உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு நல்லது. கிழக்கு வடக்கு திசை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஒன்று மூன்று ஐந்து இந்த எண்கள்லாம் உங்களுக்கு சாதகமான எண்களாக இருக்கும். ஞாயிறு புதன் வியாழன் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சாதகமான நாட்களாக இருக்கும். வெள்ளை சிகப்பு எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே ராசியான நிறமாக இருக்கும். இந்த ராசி இந்த நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ்வீங்க. எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். எந்த கோவிலுக்கு போனா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும், எந்த ராசிக்காரங்க எந்த ராசிக்காரங்களை திருமணம் பண்ணக்கூடாது, இதை மாதிரி நிறைய பதிவுகள் பயனுள்ள தகவல் போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்கலன்னா மறக்காம பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.